கொலை வழக்கில் சிக்கி சிறையில் இருப்பவர்கள் பீட்டர் முகர்ஜி, இந்திராணி முகர்ஜி. இவர்களுக்கு சொந்தமானதே இந்த ஐஎன்எக்ஸ் மீடியா நிறுவனம். இந்நிறுவனம் நியூஸ் எக்ஸ், நைன் எக்ஸ் மற்றும் நைன் எக்ஸ் மியூசிக் ஆகிய சேனல்களை நடத்தி வருகிறது. இந்த நிறுவனத்தின் முதலீட்டை நான்கு கோடி அளவில் குறைத்து காட்டி வெளிநாடு முதலீடு வளர்ச்சி வாரியம் அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் ப CHIDAMBARAM அமைச்சராக இருந்தபோது KARTHI CHIDAMBARAM இதற்கு அனுமதி வாங்கி தந்ததாக சொல்லப்படுகிறது. இதில் தொண்ணூறு லட்சம் ரூபாய் அளவிற்கு ஆதாயம் பெற்றதாக கார்த்தி சிதம்பரத்தின் மீது கடந்த சில நாட்களுக்கு முன் CBI வழக்கு பதிவு செய்திருந்தது. இதன் தொடர்ச்சியாகவே RAID நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள KARTHI CHIDAMBARAM வீடு, காரைக்குடி, டெல்லி, நொய்டா உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் இந்த RAID நடந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக பேட்டியளித்த கராத்தே தியாகராஜன், ரஜினிகாந்த் தனி கட்சி தொடங்குவதை தடுக்கவும் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படவிருக்கும் ப சிதம்பரத்தின் பெயரை கெடுக்கவும் BJP அரசு இந்த வேலைகளை செய்து வருவதாக தெரிவித்தார். CBI RAID நடக்கும்போது பெங்களூருவில் ஒரு வழக்கில் ஆஜராகி வாதாடி கொண்டிருந்த ப CHIDAMBARAM பிறகு ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் வெளிநாட்டு வளர்ச்சி வாரியம் பல நூறு அனுமதிகளை வழங்கியுள்ளது. அதில் எந்தவிதமான முறைகேடும் இல்லை. என்னை அமைதிப்படுத்தவே BJP RAID அஸ்திரத்தை ஏவியுள்ளது. அவர்களுக்கு பிடிக்காததை மேலும் மேலும் செய்வேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிதம்பரமும் கராத்தே தியாகராஜனும் இப்படி பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. ஏதோ ஒரு விஷயத்தை மோப்பம் பிடித்த BJP RAJINI க்கு விடுக்கும் மறைமுக எச்சரிக்கையே இந்த RAID என அரசியல் நோக்கர்கள் கருதுகிறார்கள். இதில் KARTHI CHIDAMBARAM மீது எஃப் ஐ ஆர் பதியப்பட்டுள்ளதால் அவர் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்று தெரிகிறது.